75% நிலம் நீரால் மூடப்பட்டிருக்கிறது. நீரால் மூடப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 104 நாம் வாசிக்கிறோம், இறைவன் நீரை போர்வை போல மூடி மறைத்திருக்கிறார். கடல் என்பது ஒரு போர்வையாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலத்தை மனிதனுடைய கண் படாதவாறு அதை மறைத்து வைத்திருக்கிறார். ஆனால் மனிதனுடைய கண்கள் இன்றைய தினம் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய சக்தியை நாம் கண்டுபிடித்து விட்டோம். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, விஞ்ஞானம் சேர்ந்து கொண்டு மனிதனுடைய பேராசை இந்த உலகத்தை நாம் சிதைத்து கொண்டிருக்கிறோம். வருங்கால சந்ததியர்களுக்கு நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்று நாம் இன்றைய தினம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். 80% இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு விட்டன. 80% கான். இன்னும் 20% இயற்கை வளங்களைத்தான் நாம் வருங்கால தரை முறையினருக்கு நாம் வைத்திருக்கின்றோம். Don't exploit. அந்த கனியை எடுக்காதீர்கள், கடலை சுரண்டாதீர்கள். அவை மற்றவர்களுக்காக இறைவனுடைய ஞானத்தால் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. மூன்றாவது விதிமுறை, காய்கறிகளை சாப்பிடுங்கள். ஆதியாகமம் தொடக்க நூல் 1:19 வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எல்லா உயிர்களுக்கும் இறைவன் கொடுத்த கட்டளை காய்கறிகள், நட்ஸ், மூன்றாவது இலை வகைகள், வெஜிடேரியன் டயட், மரக்கறியை சாப்பிடுங்கள். இதுதான் இறைவனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். எல்லா விலங்குகளுக்கும் காய்கறிகள், நட்ஸ், இலைத்தழைகள், பழங்கள். நான் உங்களுக்கு சொன்னது போல 5000 வகையான பாலூட்டிகள் அனைத்துமே வெஜிடேரியன் டயட். நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய orangutan, gorilla, chimpanzee, bonobo, gibbon, siamang, இந்த மனித குரங்குகள் எல்லாமே வெஜிடேரியன். அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்பீஷிஸ் நம்ம தான் நான் வெஜிடேரியன்.